தமிழ் சினிமாவில் காமெடியனாக ரவுண்டு கட்டிய வைகை புயல் வடிவேலு நகைச்சுவை உணர்வை மட்டுமே தன்னுடைய நடிப்பில் வெளிக்காட்டாமல் குணச்சித்திர கேரக்டர்களும் 5 படங்களில் பிச்சு உதறி இருக்கிறார். அதிலும் எமோஷனலா நடிச்சு பார்ப்போரை கண்கலவும் வைத்திருக்கிறார். அதுல ஃபர்ஸ்ட் படம் பாத்தீங்கன்னா porkalam. இந்த படத்துல வாய் பேச முடியாத தங்கச்சி ராஜேஸ்வரி எப்படியாவது கல்யாணம் செஞ்சு கொடுக்கணும்னு முரளி நினைத்து அதற்காக சேர்த்து வைத்த பணத்தை எல்லாம் அவருடைய குடிகார தந்தை மணிவண்ணன் எடுத்து குடித்து விடுவார். ஒரு கட்டத்துல தங்கச்சி ராஜேஸ்வரியின் திருமணமும் நின்று விடுகிறது. நண்பனின் சோகத்தை பார்த்த வடிவேலு வரதட்சணையே இல்லாமல் ராஜேஸ்வரியை திருமணம் செய்து கொள்ள முன்வருகிறார். இந்த படத்துல வடிவேலு நடித்த தங்கமணி என்ற கேரக்டர் பெரிதும் பேசப்பட்டது. அடுத்தது sangamam. ரகுமான் விந்தியா நடித்த இந்த படத்துல ஹரிதாஸ் என்ற சப்போர்ட்டிவ் கேரக்டர்ல வடிவேலு நடித்திருந்தார். நாட்டுப்புற நடனம் ஆடக்கூடிய ரகுமானுக்கு ஹார்மோனியம் வாசிக்கக்கூடிய வடிவேலு இந்த படத்தில் காமெடியிலும் பிச்சு உதறினார். அதோடு இதுல காமெடியனாக மட்டுமல்லாமல் சிறந்த குணச்சித்திர கதாபாத்திரத்திலையும் இவருடைய கேரக்டர் நல்லாவே இருந்துச்சு. அடுத்தது rajakali amman. இந்த படத்துல கௌசல்யாவோட அண்ணனா வடிவேலு நடித்தார். பக்தி படமான rajakali amman படத்தில் நிழல்கள் ரவி வில்லனாகி அவ்வப்போது வடிவேலு உடம்பிற்குள் வருவதால் வடிவேலுவை இந்த படத்தில் வில்லனாக பார்க்க முடிந்தது. கடைசியில கிளைமேக்ஸ் காட்சியில கெட்டவர்களிடம் அடிவாங்கி ரத்தம் சொட்ட சொட்ட காளியம்மன் முன்பு வடிவேலு நடித்த எமோஷனல் சீன் திரையரங்கில் ஆடியன்ஸை கண்கலங்க அழ வைத்தது. அடுத்தது emtanmagan. தந்தை மகனின் பாச போராட்டமான இந்த படத்தில் கருப்பட்டி என்ற கேரக்டர்ல வடிவேலு நடித்திருப்பார். இதில் மருமகன் காதல் திருமணம் செய்ததற்கு அப்புறம் ஒரு தாய்மாமனாக ஆதரவு இல்லாம இருந்த அவர்களுக்கு வடிவேலு பக்கபலமாய் இருந்து தன்னுடைய குடும்பத்தையே எதிர்த்து நின்றார். இந்த படத்துல ஒரு தாய்மாமனோட பவர் எவ்வளவு என்பதை வடிவேலு நடித்து காட்டினார். அடுத்தது kamarasu. முரளி லைலா நடிச்ச இந்த படத்துல வேலு என்ற கேரக்டர்ல வடிவேலு நடித்தார். இதுல கதாநாயகன் முரளியுடன் நெருங்கிய நண்பராக நடித்து தன்னுடைய டான்ஸ், பாட்டு என ஒட்டுமொத்த திறமையுமே இந்த படத்துல காட்டினார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.